எல்லோருக்கும் வணக்கம். மானசீக குருவாகிய ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், ஆண் பெண் இருவருக்கும் இந்த மூல நட்சத்திரம் இருந்தால் அதனுடைய பெண் பிள்ளைகள் பயங்கரமான கஷ்டத்தை படுகிறார்கள். அதேபோல் இப்பொழுது பெரும் புரளியாக கிளம்பி வருகிறது. ஆண் பிள்ளைக்கும் மூல நட்சத்திரம் இருந்தால் மாமனாருக்கு ஆகாது. பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கிறது, மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. அந்த மாமனாருக்கு ஆகாது என்பதை முழுவதும் யாரும் எந்த ஒரு இதிலையும் ஒரு நூல்களிலையும் ஒரு புத்தகத்திலையும் விளக்கி சொல்லவில்லை. மாமனாருக்கு ஆகாது என்று இப்போ தற்போது ஒரு 50 ஆண்டு காலத்துமாக இதை பஞ்சாங்கத்தில் அதிகமாக பரவி வந்து இது மக்களிடையே பெரிய புரளியாக கிளம்பி அந்த பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அவர்கள் வந்து திருமணம் செய்து கொண்டு சென்றால் மாமனாருக்கு ஆகாது, மாமனாருக்கு ஆகாது என்றால் உடனே மாமனார் இறந்து விடுவார் என்ற அடிப்படையில் ஜோதிடர்கள் அனைவருமே அந்த பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பதை பார்த்து ஒரு சில ஜோதிடர்கள் பார்த்து அந்த பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கையை கேலிக்குறியாக்கி வருகின்றனர். இது மிகவும் மன வருத்தத்துக்குரிய விஷயமாகும். அதாவது அந்த பெண் பிள்ளை ஒரு இடத்தில் பிறக்கிறது, அது மற்றொரு இடத்தில் திருமணம் செய்து கொண்டு மற்றொரு இடத்திற்கு ஒரு வீட்டிற்கு செல்கிறது. அந்த பெண் மூல நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனார் ஆகாது, இறந்து விடுவார் என்ற ஒரு இதை சொல்லி அதனுடைய வாழ்க்கை கேலிக்குறியாக்கியே வருகிறது. யாராவது ஒருவர் இல்லை என்றால், அதுவும் மாமனாருக்கு ஆகாது என்று சொல்லி திரும்ப அதில் மாமனாரோ மாமியாரோ யாராவது ஒருவர் இல்லை என்றால் அந்த வீட்டில் அந்த பெண்ணை கட்டித்தரலாம் என்று இது ஒரு புரளி. இதுபோல ஒருவர் இல்லாமல் இருந்தால்தான், அதாவது மாமனார் இல்லாமல் இருந்தால்தான் அந்த வீட்டில் அந்த பெண் பிள்ளைகள் திருமணம் செய்து கொண்டு போகலாம். அப்படி இருவரும் இருக்கின்ற வீட்டில் அந்த பெண் பிள்ளைகள் திருமணம் செய்து கொள்வதற்கு கஷ்டமான சூழ்நிலை நிலவி வருகிறது. இது ஜோதிடர்கள் சொல்கிறார்கள் என்றாலும் அதை அந்த வாடிக்கையாளர்கள் அந்த ஜாதகத்தை, மூல நட்சத்திரம் உள்ள ஜாதகத்தை எடுத்து பார்த்தால் உடனே இது மாமனாருக்கு ஆகாது என்று அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைத்து விடுகிறார்கள். இதுபோல அதாவது அந்த பெண் பிள்ளையினுடைய வாழ்க்கை இவ்வளவு கஷ்டமான திருமண காலகட்டத்தில் வரும்பொழுது அவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையாக உருவாகி வருகிறது. ஒரு ஜோதிடர் ஜாதகத்தை பார்த்து பொருத்தம் பார்த்து அலசி அந்த திருமணத்தை சேர்த்து வைப்பதற்கு எவ்வளவோ விதிவிலக்குகள் நிறையாக இருக்கிறது. ஆனால் ஜோதிடரே ஒரு 30 வருஷம் 40 வருஷம் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களாலே அந்த பொருத்தத்தை சரியான முறையில் கால்குலேஷன் பண்ணி சொல்வதற்கே கஷ்டப்படுகிறார்கள். ஆனால் திருமண காலகட்டம் வந்தவுடன் பெற்றோர்கள் பொருந்தும் நட்சத்திரம் எது, பொருந்தாத நட்சத்திரம் எது என்று எழுதி ஒரு 5 நட்சத்திரமோ 6 நட்சத்திரமோ அவர்களுடைய நட்சத்திரத்துக்கு தகுந்தாற்போல் அந்த நட்சத்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு உடனே இந்த நட்சத்திரம் பொருந்தாது, இது பொருந்தும், இது போல வந்து ஜோதிடர்கள் படித்த ஜோதிடத்தை அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களாலே அது திருமண காலகட்டத்தில் பொருத்தத்தை பார்ப்பதற்கு கஷ்டமாக இருக்கும் சூழ்நிலையில் திருமணம் செய்ய போகும் பெற்றோர்கள் ஒரு அந்த நட்சத்திரத்தை எழுதி வைத்துக்கொண்டு இவர்களே முடிவு செய்து கொள்கிறார்கள். ஒருவருக்கு உடம்பு சரியில்லை என்றால் சரியான டாக்டரை அணுகி அவர்களுக்கு என்ன உடம்பில் வியாதி இருக்கிறது, எந்த நோய் இருக்கிறது, எந்த மருந்தை கொடுக்க வேண்டும் என்று அந்த டாக்டர் ஆலோசனை செய்த பிறகுதான் அதற்கு நமக்கு தேவையான ஊசியோ மருந்து மாத்திரைகளோ கொடுக்கிறார்கள். அது செல்லாமல் ஒரு தலைவலிக்கிறது, ஒரு ஜலதோஷம் பிடிக்கிறது என்றால் ஒரு பெட்டி கடையில் ஒரு மாத்திரையை வாங்கி ஒரு நாள் போடலாம், 2 நாள் போடலாம். தொடர்ந்து போட்டால் சைடு எஃபெக்ட் வந்து மற்றவருடைய சூழ்நிலை உருவாகும். இதுபோல் அந்த ஜோதிடத்திலும் ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி அதில் என்ன விஷயம் இருக்கிறது, எதற்காக இது வந்து ஜாதகம் அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் கிரக நிலைகளின் அடிப்படையில் இது எந்த கண்டிஷனில் இருக்கிறது என்பதை ஒரு ஆலோசனை செய்துதான் திருமணத்தை முடிக்க வேண்டும். ஆனால் இந்த ஒரு 5 நட்சத்திரம் 6 நட்சத்திரம் எனக்கு பொருந்தும், இந்த நட்சத்திரத்தில் உள்ள பெண்ணை மட்டும்தான் எனக்கு என்னுடைய பையனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்று ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்தை பெற்றோர்கள் செய்கிறார்கள். இது மன வருத்தத்துக்குரிய விஷயமாகும். இதுபோல இருந்தால் எப்படி திருமணம் ஒரு பெண் பிள்ளைக்கோ ஆண் பிள்ளைக்கோ ஒரு நல்ல வரன் எப்படி கிடைக்கும்? இதை நீங்களே அதாவது சுருக்கிக் கொள்கிறீர்கள். ஜோதிடத்தை நீங்களே சுருக்கிக் கொள்கிறீர்கள். இது மூலம் தயவு செய்து யாரும் சுருக்கிக் கொள்ளாதீர்கள். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் மூல நட்சத்திரம் இருந்தால் உடனே மாமனாருக்கு ஆகாது என்று சொல்கிறீர்கள். 27 நட்சத்திரம் இருக்கிறது. அஸ்வினி, மகம், மூலம், பரணி, இதுபோல வந்து ஆயிலம், கேட்டை, ரேவதி வரை 27 நட்சத்திரம் உள்ளது. இந்த 27 நட்சத்திரத்திலும் பிறக்கின்ற குழந்தைகள் திருமணமாகி சென்றால் ஒரு வருடத்தில் மாமனாருடைய உடம்பு நிலை சரியில்லாமல் இருக்கலாம். ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் இருந்து அதற்கு பிறகு அவருக்கு திருமணமாகி ஒரு 6 மாதம் ஒரு வருடத்தில் இறக்கலாம். அது அவருடைய மாமனாருடைய ஜாதகத்தில் அவருடைய ஆயுள் காலம் நிர்ணயிக்கப்பட்டிருக்கும். அதன் அடிப்படையில் அவர் இறக்க நேரிடும். ஆனால் நம்மளுடைய பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், இந்த பெண் திருமணமாகி அந்த வீட்டிற்கு சென்றவுடன் உடனே மாமனாரை தூக்கிவிட்டது என்று ஜோதிடர்களிடம் சென்றால் உடனே ஒரு சில ஜோதிடர்கள் இந்த பெண் வந்த நேரம்தான் இந்த மாமனார் இறந்து விட்டார் இதுபோல் செல்லும்போது அந்த பெண் மீது எப்படி வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு ஈடுபாடு வரும், அந்த பெண்ணை வந்து ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். இதுபோல் வந்து தயவு செய்து சொல்லாதீர்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் தலையெழுத்து பிறக்கும்போது அவரவருடைய தலையெழுத்தானது அந்த ஜாதகத்தில் நிர்ணயிக்கப்படும். அந்த மாமனாருடைய ஆயுள் காலமானது அவருடைய ஜாதகத்திலே நிர்ணயிக்கப்படும். அது வேண்டுமென்றால் அவருடைய பையனுடைய ஜாதகத்திலேயோ அவருடைய மனைவியுடைய ஜாதகத்திலேயோ இல்லை அவருடைய ஜாதகத்திலேயோ துல்லியமாக நிர்ணயிக்கப்படும். அந்த ஜாதகத்தை எல்லாம் அலசி பார்க்கும் பொழுது, வாங்கி அலசி பார்த்தீங்கன்னா அதில் தெரியும் அவருடைய ஆயுட்காலம் எப்பொழுது முடிகிறது என்பது தெரியும். இதை போய் வேறு ஒரு இடத்தில் பிறந்து வருகின்ற ஒரு பெண் குழந்தையினுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கிறது என்பதை ஓரளவிற்கு கண்டுபிடிக்கலாம். இருந்தாலும் இந்த பெண் சென்ற பிறகு உடனே இறந்து விடுகிறார் என்றால் உடனே இந்த பெண்ணினுடைய வாழ்க்கை வந்து ஒரு மாதிரியாக பேசப்படுகிறது. தயவுசெய்து இந்த மாதிரி பேசுவது மனசு கஷ்டமாக இருக்கிறது. இதுபோல் யாரும் அந்த மாதிரிலாம் சொல்லாதீர்கள். ஜோதிடத்தில் அதை மாதிரிலாம் எதுவும் இல்லை. அவரவருடைய தலையெழுத்து அவரவர் விதி நிர்ணயிக்கப்படுகிறது. அதாவது இப்பொழுது ஒரு இரண்டு ஜாதகத்தை விளக்குகிறேன். இவர்கள் வந்து ஒருவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார், இன்னொருவர் வந்து பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இவர்கள் சென்றவுடன் ஒரு வருட காலத்தில் அவருடைய மாமனார் உடம்பு சரியில்லாமல் இருந்து இறந்துவிட்டார். ஒருவர் வந்து விபத்து ஏற்பட்டு இறந்து விட்டார். அதனால் இவர்களுடைய ஜாதகத்தில் இந்த கிரக நிலைகள் இருக்கின்றது. இதனால் இதுபோல் வந்து சென்றவுடன் மாமனார் இறந்து விட்டார், என்னுடைய இந்த பெண்ணின் மீது பழி வருகிறது. இதுபோலெல்லாம் இல்லவே இல்லை. அவருடைய ஜாதகத்தில், ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் மாமனாருக்கு என்ன நடக்க இருக்கிறது என்பதை ஓரளவுக்கு கணிக்க முடியும். அதாவது மாமனாருடைய பாவகமானது மூன்றாம் பாவகமாகும். மூன்றாம் பாவகத்தில் உயிர்காரகத்துவம் இருக்கிறது, ஜடகாரகத்துவம் இருக்கிறது. உயிர்காரகத்துவம் மாமனாரை குறிக்கும், தம்பியை குறிக்கும். இதுபோல் வந்து மூன்றாம் இடம் இளைய சகோதரன் அது குறிக்கக்கூடியது. ஜடகாரகத்துவம் இசை, புகழ், நம்மளுடைய தோள்பட்டை, நம்மளுடைய தொண்டை பகுதி, குரல் வளம், இதுபோல் வந்து இன்னும் ஏகப்பட்ட ஜடகாரகத்துவம் உயிர்காரகத்துவம் இருக்கிறது. இந்த மூன்றாம் பாவகத்தை மாமனாரை குறிக்கக்கூடிய பாவகம், அந்த பாவகம் பாவகாதிபதி இந்த அதற்குரிய காரகன் என்று சொல்ல முடியாது, சூரியனை சொல்லலாம். என்னுடைய இது போல் வந்து காரகன் இதை அனைத்தையும் பார்த்து அந்த இடம் அந்த பெண்ணிற்கு சரியில்லாத தசாபுத்தி நடக்கிறதா என்பதை பார்த்து ஓரளவிற்கு வந்து மாமனாருக்கு உடம்பு சரியில்லையோ இல்லை ஆபத்து இருக்கிறதோ என்பதை நம்ம ஓரளவிற்கு கணித்து சொல்ல முடியும். இதை உறுதிப்படுத்துவதற்கு அவருடைய ஜாதகம் வேணும், அவருடைய மகனுடைய ஜாதகம் வேண்டும், மகளுடைய ஜாதகம் வேண்டும், மனைவியுடைய ஜாதகம், இவர்களுடைய ஜாதகத்திலாம் பார்த்து துல்லியமாக நாம் சொல்லிவிடலாம். ஆனால் இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை வைத்துக்கொண்டு மூல நட்சத்திரத்தில் பிறந்திருந்த ஒரே ஒரு காரணத்திற்காக மாமனாருக்கு ஆகாது என்று அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கி வருகிறார்கள். இது எப்படி இந்த மாதிரிலாம் இருந்தால் எப்படி வந்து நல்ல நல்ல விஷயம் நடக்கும்? இதை வந்து தயவு செய்து பெற்றோர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதை ஆலோசனை செய்து சரியான முறையில் நம்ம இதை வந்து திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு நம்ம தான் ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த ஜாதகத்தில் என்ன கிரக நிலை இருக்கிறது என்பதை பற்றி ஒரு விளக்கமாக பார்ப்போம். இவர் 21/11/1994 பிறந்தார். 12:15 மதிய நேரத்தில் பிறந்தார். திருவாதிரை நட்சத்திரம். இவர் கடலூரில் பிறந்தவர். இந்த ஜாதகத்தில் கிரக நிலைகள் அனைத்தையும் போட்டிருக்கிறேன், பார்த்து கொள்ளுங்கள். இதே போல் இது ஒரு ஜாதகம். இது வந்து 25/5/1997 5:45 PM Cuddalore. இவர் வந்து பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தார். இவர்களுடைய கிரக நிலையும் இந்த ஜாதகத்தில் போட்டிருக்கிறேன். இவர்களுடைய மூன்றாம் பாவகம் மாமனாரை குறிக்கக்கூடிய பாவகம். இந்த பாவகத்தில் பாவகம் பாவகாதிபதி காரகன் இவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த மூன்றாம் பாவகம் ஒரு பிரச்சனைக்கு உரியதாக இருக்கிறது என்பதை நாம் சொல்லலாம். அதாவது மூன்றாம் பாவகத்தில் ராகு கேது உள்ளது. சனியினுடைய மூன்றாம் பார்வை இங்கு உள்ளது. மூன்றாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீச நிலையில் மறைந்து ஆறாம் இடத்தில் மறைந்து நீச்சத்தன்மையில் இருக்கிறார். இதுபோல ஒருவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவகம் மூன்றாம் பாவகாதிபதி வலு இழந்த நிலைமையில் இந்த பெண்ணிற்கு குரு தசை சுக்கிர புத்தியில் மாமனார் உடம்பு சரியில்லாமல் இருந்து திருமணமாகி ஒரு வருட காலத்தில் இவர் மாமனார் இறந்து விட்டார். உடம்பு சரியில்லாமல் இருந்தார். இப்ப இவருடைய ஜாதகத்தில் மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது, பாவகாதிபதி பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்றால் இவருடைய தம்பியும் இறந்திருக்கிறார். ஒரு தம்பி இருந்திருக்கிறார். இது போல வந்து இந்த மாதிரி தான் பார்க்க வேண்டும். குரு தசை சுக்கிர புத்தி, குரு தசை சுக்கிர புத்தி வந்து சரியில்லாத புத்தி. சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார். குரு வந்து அஸ்தங்கம் அமைப்பில் இருக்கிறார். இந்த மாதிரி அமைப்பில் நீச்சனுடைய வீட்டில் குருவும் நீச்சனுடைய வீட்டில் தான் இருக்கிறார். செவ்வாய் வீடு கொடுத்தவன் நீசம், குரு அஸ்தங்கமாக இருக்கிறார். சுக்கிரன் வந்து ராகுகேது அமைப்பில் கிரகண தோஷத்தில் இருந்தால் எட்டாம் அதிபதி இந்த லக்கணத்துக்கு 7 8ஆம் அதிபதியோடு சேர்ந்து புதனோடு சேர்ந்து உள்ளார். இதுபோல குரு தசை சுக்கிர புத்தி திருமணத்தை கொடுத்து மாமனாருக்கு பிரச்சனை, மூன்றாம் பாவகம் பாதிக்கப்பட்டு இருப்பதால் அது பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. இதே போல இவருடைய ஜாதகத்தில் 25/5/1997 5:45 PM Cuddalore பூராட நட்சத்திரம் கிரகநிலை போட்டிருக்கிறார். இவர் சந்திர திசை ராகு புத்தியில் இவருடைய மாமனார் விபத்தில் இருந்தால் மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டாம் இடத்தில் பௌர்ணமி அமைப்பு, பௌர்ணமிக்கு மறுநாளாக இருந்தாலும் அவர் மூன்றாம் பாவகாதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தால் இந்த லக்கணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு ஆகாத எட்டாம் அதிபதியான குரு மூன்றாம் பாவகத்தை பார்க்கிறார். சந்திர தசை சந்திரன் இந்த லக்கணத்துக்கு சரராசிக்கு 2, 7 மாரகாதிபதி, ஸ்திரராசிக்கு 3, 8 கூடியவர் மாரகாதிபதி. அப்போ சந்திரன் மாரகாதிபதி மூன்றாம் அதிபதியான மாரகாதிபதி 8இல் மறைந்து குரு சந்திர திசை ராகு புத்தி, குருவும் 8ஆம் அதிபதியான மூன்றாம் இடத்தில் பார்க்கிறார். சந்திர திசை ராகு புத்தி, ராகு 1 டிகிரியில் இருக்கிறார். செவ்வாய் 27 டிகிரி, 4 டிகிரியில் செவ்வாயும் ராகுவும் சேர்ந்திருக்கிறது. சனி வந்து 22 டிகிரியில் இருந்து இந்த இடத்தை 22 டிகிரி அளவிற்கு பார்க்கிறார். அப்ப சனியினுடைய இந்த இடமும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ராகு வந்து சனி செவ்வாயினுடைய தொடர்பை பெறும்போது ராகு வந்து கொடூரமான செயல்களை செய்வார் என்ற அடிப்படையில் இவர் விபத்தில் ஏற்பட்டு ஒரு ஆக்சிடென்ட் விபத்தில் ஏற்பட்டு மாமனார் சந்திர தசை ராகு புத்தியில் திருமணம் ஆகி ஒரு வருட காலத்தில் இறக்க நேரிட்டது. இவர் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். அப்ப மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டும்தானே வந்து மாமனார் இறக்க வேண்டும். அப்ப பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவருக்கு திருமணமாகி ஒரு வருட காலத்தில் மாமனார் இருக்கிறார். இந்த பெண் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இவர் திருமணமாகி ஒரு வருட காலத்தில் மாமனார் இறக்க நேரிடுகிறது. இதுபோல வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் கிரக நிலையை பார்த்து தான் நாம் வந்து மாமனாருக்கு இறப்பு நேரிடும் நேரிடாது என்பது இன்னும் அவர்களுடைய குடும்ப ஜாதகத்தை பார்த்து ஆலோசனை செய்ய வேண்டும். இதையெல்லாம் விட்டு விடுகிறார்கள். மூல நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தை திருமணமாகி 10 ஆண்டு காலம் வரைக்கும் அவர்களுடைய மாமனார் இறக்காமல் இருக்கக்கூடிய ஜாதகம் ஒரு 50 ஜாதகத்துக்கு மேல் என்னிடம் இருக்கிறது. இதுபோல வந்து வேறு வேறு நட்சத்திரத்தில் பிறந்து மாமனார் ஒரு வருட காலத்தில் இறந்திருக்கக்கூடிய ஜாதகமும் என்னிடம் நிறைய இருக்கிறது. இதனை வந்து ஜாதக ரீதியில் ஆராய்ச்சி பண்ணி அதன் பிறகுதான் இந்த வீடியோ பதிவினை போடுகிறேன். மூல நட்சத்திரத்தில் பிறந்த எந்த ஒரு குழந்தைக்கும் மாமனாருக்கு ஆகாது என்ற அடிப்படையில் மாமனார் சென்ற உடனே இறந்து விடுவார்கள் என்பது மிகவும் முட்டாள்தனமான ஒரு விஷயமாகும். இதை வந்து ஜாதகத்தில் அலசி பார்க்க வேண்டும். ஒரு ஜாதகத்தை வைத்துக்கொண்டு உடனே சொல்லக்கூடாது. ஒரு 100 ஜாதகம், 150 ஜாதகம், 200 ஜாதகம், குறைந்த அளவு ஒரு 50 ஜாதகத்திற்கு மேலாவது அதை ஆராய்ச்சி செய்து அதன் பிறகு அந்த மூல நட்சத்திரம் பாதிக்கப்படுகிறதா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். ஜாதகமே வந்து பிறந்த நேரமே தவறான முறையில் தவறான டைமை சொல்லி அதன் பிறகு ஜாதகம் எழுதுகிறார்கள். இதுபோல இருக்கும்போது ஜாதகமே நிறைய தவறாக உள்ளது என்ற நிலைமையில் இருக்கும் பொழுது நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு மாமனாருக்கு ஆகாது, மாமியாருக்கு ஆகாது, கேட்டை, ஆயில்யம், விசாகம் இது போல் வந்து சொல்லி ஒருவருடைய ஆண் குழந்தையினுடைய வாழ்க்கையும் பெண் குழந்தையினுடைய வாழ்க்கையும் திருமண காலகட்டத்தில் கஷ்டப்படுத்தி வருகிறார்கள். இதை வந்து பெற்றோர்களாகிய நீங்கள் தான் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி நீங்கள் தான் ஆலோசனை செய்ய வேண்டும். ஒரு ஜோதிடம் என்பது ஏகப்பட்ட காம்பினேஷன்களை உள்ளடக்கியதாகும். ஒரே ஒரு நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு அந்த நீங்கள் தீர்மானிக்கவே கூடாது. இதை வந்து நல்லா ஆலோசனை செய்து உங்கள் அனுபவம் வாய்ந்த, உங்களுக்கு அருகில் உள்ள யாராவது அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடம் சென்று இது சரியா தவறா, இதை மாதிரி கிரகநிலை இருக்கிறது, இந்த பெண் வந்து இரண்டு வீட்டில் மாமனார் மாமியார் இருக்கும் இடத்தில் செல்வார்களா இல்லை என்று அலசி பார்த்து அதன் பிறகு திருமணத்தை நீங்கள் முடிக்க வேண்டும். வெறும் மூல நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு மாமனாருக்கு ஆகாது அப்படி என்று சொல்லி அந்த ஜாதகத்தை தவிர்த்து விடாதீர்கள். உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து பெற்றோர்களுக்கான ஒரு விழிப்புணர்வு வீடியோவாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோருக்கும் வணக்கம். மற்றொரு வீடியோ பதிவில் பார்ப்போம்.